கொத்தரங்காய் வத்தல் போட்டிருப்போம், வெண்டைக்காயில் வத்தல் போட்டிருப்போம், கத்திரிக்காய் வத்தல் போட்டிருப்போம். நான் இன்றைக்கி முள்ளங்கியில் வத்தல் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் சூப்பராக இருக்கும். நமக்கு ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் இதை தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா, அப்பளத்துக்கு பதில் இதை தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். முள்ளங்கின்ற மாதிரியே தெரியாது. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்தோம் அப்படின்னா மோரில் கூட இதை ஊற வச்சுக்கலாம். நான் மோரில் ஊற வைக்கல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ கிட்ட முள்ளங்கி எடுத்திருக்கேன். அரை கிலோ முள்ளங்கி எடுத்திருக்கேன். அரை கிலோ நல்லா தோல் சீவிட்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம குழம்புக்கு கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். நடுவில் வந்து நமக்கு இந்த மாதிரி போலாக இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம காய் வாங்கி ஒரு 2-3 நாள் வீட்டில் இருந்துடுச்சு அப்படின்னா கூட சமயத்தில் இந்த மாதிரி வந்து போலாகிடும். இல்லை கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது கூட நமக்கு தெரியாது. இந்த மாதிரி நடுவில் வந்து இப்படி மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லை. நம்ம சாம்பாரில் போட்டால் அப்படியே மிதங்குற மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நான் ஒரு துணியில் வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுக்கிறேன். நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக காயட்டும். அப்படியே நைட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அப்படியே காற்றோடமாக ஃபேன் காற்றுல இருக்கட்டும். இது மறுநாள் காலையில் ஆவியில் வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக உப்பு தண்ணி தெளிச்சுட்டு அந்த முள்ளங்கியில் கட் பண்ண முள்ளங்கியில் நான் ஆவியில் வச்சுருக்கேன். நான் உப்பு போட்டதை அது கட் பண்ணியிருக்கேன் நாட்டிருக்கு தெரியலை. இந்த மாதிரி ஒரு ஆவி தான் வரணும். நிறைய வந்து ரொம்ப நல்லா வெந்துடக்கூடாது. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நிறையா உப்பு போட்டுறாதீங்க. முள்ளங்கியில் வந்து டக்குன்னு உப்பு ஏறிடும். இதுக்கு சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டாவே போதும். நம்ம காஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த உப்பு நமக்கு கிடைக்கும். நான் அரை கிலோவுக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் உப்பு போட்டிருக்கேன். நிறையா உப்பு போட்டிங்கன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. இப்போ நான் இட்லி தட்டில் வச்சு தான் நான் ஆவி வச்சுருக்கேன். இதை அப்படியே காய விட்டுக்கலாம். இது வந்து ஒரு 2 நாள் காஞ்சது, நல்லா வெயில் அடிச்சுது. வெயில் அடிக்கும்போது காய வச்சோம் அப்படின்னாக்கா ஒரு 2 நாள் நல்லா காஞ்சிடும் வத்தல். வெள்ளையாக தான் இருக்கும் வத்தல் காஞ்சதுக்கப்புறம் கூட. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் வத்தல். நான் இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சதை நான் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து நான் ஒரு 3 நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கே இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இது ரொம்ப நேரம் நமக்கு எண்ணெயில் இருக்கணுன்றது கிடையாது. போட்டதுமே நமக்கு அப்படியே வத்தல் சூப்பராக வந்துடும். நம்ம ஜவ்வரிசி வடகம்லாம் வறுக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி உடனே விரிஞ்சு வந்துடும். நம்ம எடுத்துடலாம் உடனே. ரொம்ப நேரம் இருந்ததுன்னா கருகிடும். நான் இன்னொரு வாட்டி கூட போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இதுக்கு வந்து நமக்கு கொஞ்சமாக எண்ணெய் இருந்தால் கூட போதும். நான் வந்து அப்பளம் வறுக்கணும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் நிறையா எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு கூட நம்ம இதை வந்து அப்படியே பரட்டி எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி முள்ளங்கியில் வத்தல் போட்டிருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சக்கரவள்ளி கிழங்குல கூட நம்ம வத்தல் போட்டிருக்கோம். அதுவும் அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு லைக் இது பண்ணுறேன். வறுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வெறும் வாயிலேயே நம்ம சாப்பிட்றலாம். ஆனால் உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும், இல்லைன்னா உப்பு ஏறிடும். இதில் வந்து சட்டுன்னு உப்பு ஏறிடும். இது மோரில் கூட நம்ம ஊற வச்சுட்டு காய வச்சதுக்கப்புறம் நம்ம மோரில் ஒரு வாட்டி ஊற வச்சுட்டு கூட மறுபடியும் காய வச்சுட்டு கூட நம்ம வறுத்து சாப்பிட்டுக்கலாம். Thank you.